ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினம் தொண்டபர்த்தி பகுதியில் வசிப்பவர்தான் பிரசாந்த் பாபு. இவர் ஓய்வு பெற்ற அதிகாரி ஆவார். தன்னுடைய குடும்பத்தினருடன் அந்த பகுதியில் இருக்கும் அபார்ட்மெண்ட் ஒன்றில் வசித்து வருகிறார். இந்நிலையில்தான் கடந்த மாதம் 23ஆம் தேதி இவர் வீட்டில் திருடு போயுள்ளது. பீரோவில் வைத்திருந்த 1 கிலோ 750 கிராம் எடையுள்ள தங்க நகைகள் மாயமாகி இருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பிரசாந்த் பாபு உடனடியாக போலீசிலும் புகார் தந்தார். போலீசாரும் இந்த புகாரின் பேரில் விசாரணையை துவங்கினார்கள். நேரடியாகவே பிரசாந்த் பாபு வீட்டிற்கு வந்து சோதனையும் மேற்கொண்டனர். மேலும் பீரோவில் பதிவாகியிருந்த கைரேகைகளையும் சேகரித்தனர். அதற்கு பிறகு அந்த அபார்ட்மெண்ட் வெளியே பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். மேலும் அந்த வீட்டிற்கு யாரெல்லாம் வந்தார்கள் என்று லிஸ்டும் எடுக்கப்பட்டது. அப்போது மொத்தம் 11 பேர் மீது போலீசாருக்கு சந்தேகமும் விழுந்தது. எனவே அந்த 11 பேரையும் விசாரிக்க 2 தனிப்படைகளும் அமைக்கப்பட்டன. அந்த 11 பேரில் 3 பேர் மீது கூடுதலான சந்தேகமும் வந்தது. அதில் ஒருவர்தான் நடிகையான சௌமியா செட்டி. இவர் கோபாலப்பட்டினத்தை சேர்ந்தவர். இன்ஸ்டா பிரபலமாகவும் திகழ்பவர். ஏகப்பட்ட இன்ஸ்டா வீடியோக்களை பதிவிட்டு அதன் மூலம் லட்சக்கணக்கான ரசிகர்களையும் பெற்றவர். இந்த புகழை வைத்து 2 சினிமா படங்களிலும் நடிக்கவும் செய்துவிட்டார். இப்படிப்பட்ட சூழலில்தான் பிரசாந்தின் மகளான மௌனிகாவுடன் சௌமியாவுக்கு நட்பு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 8 வருடங்களாகவே இவர்கள் நெருங்கி பழகி வருகிறார்கள். தோழி என்ற உரிமையில் அடிக்கடி மௌனிகாவின் வீட்டிற்கு சென்று வருவார் சௌமியா. அதாவது மோனிகா வீட்டில் இருக்கும் பெட்ரூமுக்கே நேரடியாக செல்வாராம். கிச்சனுக்குள் நுழைந்து சமைப்பாராம். சில சமயம் மௌனிகா வீட்டிலேயே குளித்து தங்கி தூங்கியும் வந்து செல்வாராம். அந்த வகையில் அவர்கள் வீட்டில் இருக்கும் எல்லா ரூம்களையும் பயன்படுத்தி வந்துள்ளார். மோனிகா வீட்டில் பெட்ரூமிலேயே பாத்ரூம் அட்டாச் செய்யப்பட்டுள்ளதால் பெட்ரூம் கதவை உள்பக்கமாக தாளிட்டு கொண்டுதான் குளிக்கவே செல்வாராம் சௌமியா. எப்போதெல்லாம் குளிப்பதற்காக படுக்கை கதவுகளை மூடிக்கொள்கிறாரோ அப்போதெல்லாம் பல மணி நேரம் கதவை திறக்க மாட்டாராம். உள்பக்கமாக நீண்ட நேரம் பூட்டியும் கொள்வாராம். பெட்ரூமில் தான் பீரோக்களும் இருந்துள்ளன. பீரோக்களில் லாக்கர்களும் இருந்துள்ளன. எனவே வீட்டிற்குள் நகைகள் எங்கே இருக்கின்றன, பீரோவில் என்னென்ன பொருட்கள் உள்ளன என்ற மொத்த விவரங்களும் இவருக்கு அத்துப்படியாக இருந்திருக்கிறது. இப்படிதான் ஜனவரி 29ஆம் தேதியும் பிப்ரவரி 19ஆம் தேதியும் மோனிகா வீட்டிற்கு வந்துள்ளார் சௌமியா. 2 நாட்களிலுமே பீரோவை திறந்து நகைகளை திருடி கொண்டு போயிருக்கிறார். கிட்டத்தட்ட 1 கிலோ நகைகளை திருடியிருக்கிறார் சௌமியா. கடந்த 23ஆம் தேதி சொந்தக்காரர் ஒருவரின் கல்யாணத்துக்கு மோனிகாவின் குடும்பத்தினர் செல்ல வேண்டியிருந்தது. அதனால் நகைகளை எடுப்பதற்காக பீரோவை திறந்தபோதுதான் லாக்கருக்குள் நகைகள் இல்லாமல் இருப்பதை கண்டு திகைத்திட்டனர். போலீசுக்கும் ஓடினார்கள். இவ்வளவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து கோவாவில் இருந்து சௌமியாவை போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். தற்சமயம் நடிகையிடம் 74 கிராம் தங்கம் மட்டுமே இருந்துள்ளது. மிச்ச நகைகளை அவர் எங்கு வைத்திருக்கிறார், என்ன செய்தார் என்று தெரியவில்லை. கையிலும் நகைகளை போலீசார் பறிமுதல் செய்து மற்ற நகைகளை மீட்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டு போலீஸையே மிரட்டுகிறாராம் நடிகையான சௌமியா. நகைகள் குறித்து வலுக்கட்டாயமாக கேட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் எனவும் மிரட்டுகிறாராம். இப்போதைக்கு சௌமியா ஜெயிலில் உள்ளார். இனிமேல்தான் அவரிடம் விசாரணை நடக்கவும் போகிறது. இளம்பெண், அதுவும் பிரபலமான ஒரு பெண், அதுவும் லட்சக்கணக்கான ரசிகர்களை பெற்ற பெண், சினிமா சான்ஸ் அடுத்தடுத்து கிடைத்துள்ள நிலையிலும் இப்படி ஒரு திருட்டு கேஸில் உள்ளே போயிருப்பது பரபரப்பை தந்து வருகிறது. தகுதிக்கு மீறிய ஆசைகள் எதுவானாலும் ஆபத்தில்தான் முடியும் என்பதில் சந்தேகமில்லை. அது மட்டுமல்ல, உழைக்காமல் எதுவுமே இங்கே நிலைத்து நின்றதாக சரித்திரமும் இல்லை. ஒரு படித்த பெண்ணுக்கு இது கூட எப்படி தெரியாமல் போய்விட்டது என்பதுதான் ஆச்சரியமாக உள்ளது.